கருங்காலக்குடி மலை மலை.
இதுதான் பாருங்க.
இந்த பக்கம்தான் எங்கேயோ டங்ஸ்டன் த எடுக்கணும்னு டங் பிளான் பண்ணானு. டங்ஸ்டன் தாது, கருங்காலக்குடி மலை. சேக்கிப்பட்டி வந்தாச்சு. ஆய்வு பண்ண வேண்டிய ஊர். எங்கே பார்த்தாலும் பாறையாக தான் இருக்குது. பாறை, மலை. ரைட்டில் போக வேண்டியிருக்கும் போல். ஃபுல்லாக அப்கிராப் மேலே நல்ல granitic gneiss rock, fractures, joints எதுவுமே இல்லை. நார்த்து சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் இருக்குது இந்த பாறை அமைப்பு. அதாவது வடகிழக்கு தென்மேற்கு, ஏறக்குறைய கிழக்கு மேற்கு தான். இந்த பாறை வடமேற்கு தென்கிழக்கில் கிடக்கு. ப்ரொடியூஸ் பண்ணிக்காங்க. ஊர் பேர்
மூணு போர் சார், மூணு போர் இருக்குது மொத்தம்.
போட்டதே மூணா நாலா?
இல்லை, மூணு போர், மொ ஒன்றா இருக்கு, ரெண்டு போர் போட்டிருக்கு.
ஆ சரி, மொத்தம் அஞ்சு போர் போட்டிருக்கீங்க இந்த ஏரியாவில்.
அது அது தனியாக இருக்குது இதுக்கு. ஆமாம் சார், அஞ்சு போர்.
இது சேக்கிப்பட்டி மாவட்டம்,
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் சேக்கிவெட்டி.
மதுரை மாவட்டம் தான்.
ம்.
நத்தத்துக்கும் கொட்டாம்பட்டிக்கும் இடையில இருக்குது.
ஆமாம்.
மேலூர் இந்த பக்கம், மேலூர் தெற்க, இங்கே கொட்டாம்பட்டி, இங்கிட்டு நத்தம் இருக்குது.
வேலூரா?
ம்.
சுற்றி மலை தாங்க.
ம்.
ஆமாம்,
இவ்வளவு சுற்றி பாறைக்காடு, இதில் விவசாயம் பண்ணணுன்னு நினைக்கிங்களா? உங்கள் ஆர்வம் மிக பாராட்டுக்குரியது.
ஆமாம்.
ஏன் நாங்களாம் சோறு சாப்பிட்டுக்கிட்டு உயிர் வாழ்கிறோம்னு இப்போ தான் தெரியுது.
ஆ.
என்ன விவசாயம் பண்ணாதவங்களாம் ஏன் எப்படி உயிர் வாழ்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியுது. இந்த இடத்துலையும் எப்படியாவது விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வா ஆர்வம் உங்களுக்கு.
பூர்வீக இடம் சார், அப்படியே ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமாம், அதான் விடாமுயற்சியாக இத்தனை போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம்
திருநெல்வேலியிலேருந்து என்ன இங்கே வரவழைச்சிட்டீங்க?
ஆமாம்.
இங்கே தான் நல்லா தண்ணி.
நீங்கள் வரணும் தானே, ஃபேஸ்புக்கில் பார்த்து நீங்கள் வந்து.
இது உள்ளது உள்ளபடி நம்ம கண்டுபிடிப்போம்.
சரி.
என்ன இவன் பா மேம்போக்க ஒரு ஜியாலஜிஸ்ட்டாக நான் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இதை லைசன்ஸ் வாங்கி உடனே எம் சாண்டு கோரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு படுது.
ம் ஆ ஆ சரி.
உங்களுக்கு நீங்கள் பல கோடி சம்பாத்தியம் பண்ணலாம், சரியா?
ஆமாம்.
ஆனால் விவசாயம் பண்ணி தான் நான் வாழ்வேங்கிற உங்கள் உறுதி அது என்ன ப பட்டம் பா பாராட்டுக்கு கொடுத்தாலும் ஈடு இணை கிடையாது. பார்ப்போம், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னு வேண்டிக்கிடுவோம். மதுரை மாவட்டம் சேக்கிப்பட்டி. இது முதல் ஸ்கேனு. வடக்கு தெற்காக இருபத்தி ரெண்டு மீட்டர் லென்த்து. ஆல்ரெடி இந்த இடத்துல அவங்க ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. நானூறு அடி ஆழம் போர்வெல் போட்டு மூடியாச்சு. சுற்றிலும் அவுட் கிராப் தான், சுற்றிலும் மலை, அவுட் கிராப்பு, கிரானைட்டிக் நைஸ், நல்ல மேசிவ் ராக்கு, ஃப்ராக்சர்ஸ், ஜாயின்ட்ஸ் எதுவுமே இல்லை. இது வரைக்கும் மொத்தம் அஞ்சு போர் போட்டிருக்காங்க. அதிகப்படியான ஆழம் எவ்வளோ சொன்னீங்க? ஐநூறு அடியா?
ஐநூறு அறநூறு.
அறநூறு அடி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாறையில் வெடிப்பே இல்லை. அது உங்களுக்கு ஈரம் கூட வராதுன்னு நினைக்கிறேன். பொதுவாக தண்ணீர் இல்லாத இடமே இருக்காது பூமியினுடைய இது.
ம் ம்
அதனால தான் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு கம்பு தேங்காய் எண்ணெய் சுற்றி போட்டுட்ருக்கீங்க.
ம்
எங்கேயாவது ஒரு ஆழத்தில் ஒரு அளவில் தண்ணி இருக்கும்.
ம்
ஆனால் இந்த பாறையை பார்க்க எனக்கே பயமாக இருக்குது.
ம்
அவ்வளவுக்குள்ளே மேசிவாக, அதாவது காங்கிரீட்டு தளம் மாதிரி ஒரு வெடிப்பு கீறல் எதுவுமே இல்லை, பிளவு.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு சாலிட் ராக்காக இருக்குது.
ம் ம்
பூகம்பம் வராது இந்த ஏரியாவில். நம்ம ஒரு இடத்துல விவசாயம் பண்ணலாமா, வேறு எதுவும் தொழில் ஆரம்பிக்கலாமான்னு தெரியறதுக்கு முன்னாடி தண்ணீர் தான் முக்கியம் அப்படின்னா அந்த நிலத்தடி நீர் வளம் இருக்கா இல்லையான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடணும்.
ம்
தெரிகிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
இப்போ என்ன என்னை கொண்டு இங்கே விட்டால் பாறை இப்போ மட்டும் பார்த்து பாறை மோசமாக இருக்குன்னு தான் போவேன்.
ம்
இப்போ அதை ஸ்கேன் பண்ணி உள்ளதை உள்ளபடி சொல்ல போகுது. ஆமாம், அதன்படி முடிவை எடுத்துக்க வேண்டியதான். நிலத்தடி நீர் வளமே இல்லாமல் நான் கண்டிப்பாக நான் போர்வெல் போட்டு தான் தீர்வேன் அப்படின்னு நீங்கள் மல்லு கட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம நிலத்தோடு நம்ம மல்லு கட்ட முடியாது. தண்ணி இருந்தால் தண்ணியை பயன்படுத்திக்கணும். வேறு ஏதாவது கனிமங்கள் இருக்கா அதை பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான்.
ம்
இங்கே ஊரை விட்டு இந்த அவுட்டரில் தானே இருக்குது, ஈஸியாக அனுமதி கொடுப்பாங்க. நீங்கள் பல கோடி சம்பாத்தியம் பண்ண நினச்சதுக்குள்ளே ச சம்பாத்தியம் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்.
ஆனால் உங்களுக்கு பணத்து மேலே ஆசை இல்லை, விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிங்க. இந்த ஊர் முழுக்க இப்படி தான் இருக்கும் போல் பாறை இதுமா.
ஊருக்கு இங்கிட்டு தான் சார்.
ஆ, கிழக்கு மேற்க தான் இப்படி இருக்குது,
ஊருக்கு அங்கிட்டு கிடையாது.
கிழக்கிட்டு தான், மேற்கிட்டு கிடையாது.
இங்கிட்டு அங்கிட்டு கிடையாது ஊருக்கு.
வடக்கிட்ட இல்லை.
ஆமாம், அங்கிட்டு கிடையாது. ஊருக்கு அங்கிட்டு.
வடக்க பாறை அமைப்பு மாறிடும்ல.
ஆமாம், எதுவுமே கிடையாது.
ஸோ உங்கள் ஸ்டேட்மெண்ட்டே சொல்லுது, பாறை அமைப்பும் சொல்லுது, இந்த ஏரியாவில் பா பாறை அமைப்பு, அதாவது நீரோட்ட கோடிங்கிறது மேற்க கிழக்க.
ம்
மிகச் சரியாக சொல்லப்போனால் வடக்கு அறுபத்தஞ்சு டிகிரி கிழக்குங்கிற கோணம், அதாவது வடகிழக்கு தென்மேற்கு திசையில் பாறை அமைப்பு கிடக்கு.
ம் ம்
இது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ம்
வடக்க, அதாவது வட மேற்க தென்கிழக்கில் மாறிடும், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ம் ம்
இது ரெண்டாவது ஸ்கேனு, நாற்பது மீட்டர் லென்த்து, முந்நூற்றம்பது மீட்ரு ஆழம். முதல் ஸ்கேனில் பதினஞ்சரை மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது எழுபத்தஞ்சி அடிக்குள்ளே ஒரு லேசான ஈரப்பதம். அதுக்கு கீழே நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழத்துக்கு கீழே பாறை பிரேக் ஆகுது. அந்த ஒரு இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். அந்த இடத்துல போய் நில்லுங்க தம்பி. அந்த இடத்த விட பெஸ்ட்டான இடம் வருதான்ட்டு அதுக்கு கொஞ்சம் இது கிழக்கு தானே, கிழக்கு ஒரு இடம் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
இது கிழக்கு.
அந்த இடம் தான் தம்பி நிற்கிற இடம் தான் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுக்கு நேர அது என்ன மேற்கையாக போர் போட்டு வேலியான இடம்.
ஆமாம்.
அதுக்கு நேராக மேற்க இருக்குது. நானூறு அடி தான் போட்டிருக்காங்க. அது இங்கேருந்து ஒரு நூறு அடிக்குள்ளே இருக்கும். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமையலை. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு முப்பது அடிக்குள்ளே தான் இருக்குது. அதில் வந்து பாறை பிரேக்கு காட்டுது. ஆனால் அது வேறு சரம். அதே மாதிரி அங்கே போர்வெல் போட்டுக்கிட்டு போட்டிருக்கு போட்டு மூடினதும் வேறு சரம். இப்போ நம்ம பார்த்தது ஃபுல்லாக தண்ணி இல்லாத சரம். இந்த தண்ணி இல்லாத சரத்தில் தான் அவங்க போர்வெல் போட்டு மூடினது கிடக்கு. இது மட்டும் கொஞ்சம் ஓரத்தில் ஒதுங்கி ஒரு நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழத்துக்கு கீழே ஒரு பாறை பிரேக் ஆகுது. மேலேருந்து பாறை, அதுக்கு கீழே பிரேக் ஆகுது. இந்த பாறை மேடு ஃபுல்லாக பாறை தான். இது மூணாவது ஸ்கேனு, நாற்பத்தி ஏழு மீட்ரு லென்த்து, முந்நூற்றம்பது மீட்ரு ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கல. இடத்த சுற்றி இந்த மாதிரி பாறை தான் இருக்குது. இதில் ஃப்ராக்சர்ஸு, ஜாயின்ட்ஸு, லீனியமெண்ட்ஸுன்னு எதுவுமே இல்லை. ஃபுல்லாக மேசிவ் ராக்காக இருக்குது. இது நாலாவது ஸ்கேனு. டிரான்ஸ்போர்ட்டரை அப்படியே மாற்றியாச்சு. அந்த அவுட் கிராப் பக்கத்தில் கொண்டு போயாச்சு. மேற்க, அதாவது தெற்க. இப்போ வடக்கு ரிசீவர் கருவி வந்துட்டு இப்போ மூணாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் எதுவும் அடையாளம் வைக்கல. ஆனால் ஒரு சின்ன பிரேக்கு, நூற்றி ஐம்பது மீட்டருக்கு உள்ள பிரேக்கு வந்து அந்த ஒன்றாவது அடையாளம் வச்சதுக்கு நேராக கோயின்சைட் ஆகுது. அதனால் அந்த டிரான்ஸ்போர்ட்டர் கருவி பக்கத்தில் ப ஏதாவது பாயிண்ட் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் டிரான்ஸ்போர்ட்டர் கருவி அங்கே மாற்றியாச்சு.
இந்த லைனில் இங்கே ஒரு போர் போட்டிருக்காங்க. இந்த இதுக்குள்ளே இங்கே ரெண்டு கிடக்கோ, ரெண்டு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அங்கே ஒன்று ஒன்று ரெண்டு மூணு, அங்கே ஒன்று நாலு, அங்கே ஒன்று அஞ்சு போர். இந்த கரடு கரட்டு இடம் மாதிரி இருக்குது. சுற்றி வர மலை பாறை, அதில் கொஞ்சம் அந்த மண் இருக்குது. இதில் எப்படியாவது விவசாயம் பண்ணிடணும்னு நினைக்காங்க. நிலத்தடி நீர் வளங்கந்தான் இல்லாமல் இருக்குது. அவங்க ஐந்து முறை முயற்சி பண்ணியிருக்காங்க, ஐந்து முறையும் கை கொடுக்கல. இன்றைக்கி அவங்களுக்கு உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். முதல் ஸ்கேன்லேயே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது இடத்துலையும் மூணாவது இடத்துலையும் தான் அமையலை. இது அஞ்சாவது ஸ்கேனு, நாற்பத்தி ஏழு மீட்டர் லென்த்து, முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம். இங்கே நாலாவது ஸ்கேனில் அந்த அவுட் கிராப்பு மலையை ஒட்டி ஒரு ஒன்றேகால் மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நூறு மீட்டருக்குள்ளேன்னு ரிப்போர்ட் வருது. அதே மாதிரி நூறு அடிக்குள்ளே ஒரு ஒரு பிரேக் இருக்குது. இந்த நாலு ஸ்கேன் முடிவில் என்ன தெரியுதுன்னா, இவங்க இடத்தினுடைய இந்த பகுதி கிழக்கு ப இது கிழக்கு பகுதி தானே தம்பி? இந்த கிழக்கு வடக்கு வடகிழக்கு இதில் ஃபுல்லாக தண்ணி இல்லைங்கிறது உறுதியாகிறது. இங்கே எதுவுமே அடையாளம் வரல. முதல் ஸ்கேனில் உள்ள அடையாளமும் இந்த தெற்கு மேற்கு ஓரத்தில் தான் வந்திருக்கு. இந்த நாலாவது ஸ்கேன் அடையாளமும் அந்த மலையை ஒட்டி இந்த தெற்கு மேற்கு தான் ஒதுங்குது. இதில் தான் ஏதோ ஒரு ஈரப்பதம், ஏதோ ஒரு பிரேக்கு கிடைக்கு. மற்றபடி இந்த கிழக்கு வடகிழக்கு திசையில் ஃபுல்லாக இவங்களுக்கு எதுலேயுமே தண்ணி இல்லை. இவங்க போர்வெல் போட்டு ஃபெயிலியரான இடம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. ரிப்போர்ட்டும் அதான் சொல்லுது, தண்ணி இல்லைன்னு தான் ரிப்போர்ட் வருது. இவங்க இந்த ஓரத்தில் எதுவும் போர் போடல, அப்படி தானே? இந்த மலையை ஒட்டி எதுவும் போர் போடல. இந்த பகுதியில் நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது வடக்கு ஒரு அறுபத்தேழு அறுபத்தெட்டு டிகிரி கிழக்கு, அதாவது வடகிழக்கு தென்மேற்கு திசையில் இந்த பாறை அமைப்பு இருக்குது. இவங்களுக்கு இந்த ஓரம் ஃபுல்லாகவே தண்ணி இல்லை அப்படின்னு ரிப்போர்ட் வருது. அந்த மலை அந்த பாறை தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. அந்த ஓரத்தில் தான் ஒரு இடம் அடையாளம் இருந்திருக்கு. இங்கே ஒரு இடம் அடையாளம். இவங்க போர்வெல் ஃபுல்லாக இந்த லைனில் தான் கிடக்கு. ஏன்னா அது வந்து ஒரு ரெயின்ஃபெட் டேங்கு, அது ஃபுல்லாக பாறையாக தான் இருக்கும். ஐந்துக்கு மேற்பட்ட போர் போட்டு தண்ணி இல்லாமல் இருக்குது. இதில் ஒரு கிணறு மாதிரி தோண்டியிருக்காங்க, நாற்பது அடி. அது மூடிட்டு அதில் ஓரளவுக்கு தண்ணி இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ அது இடிஞ்சு விழுந்து கிடக்கு.
இது ஆறாவது ஸ்கேனு. அவங்க இடத்தினுடைய ஈசான மூலை பகுதி. இங்கே ஆல்ரெடி அந்த ஈசான மூலையில் அந்த இடத்துல ஒரு போர் போட்டிருக்காங்க. இதுதான் ஆழமாக போ போர்வெல் போட்டதா?
ஆமாம் சார்.
கரெக்டாக ஈசான மூலையில் போட்டிருக்கிய.
ஆமாம்.
அறநூறு அடியா எண்ணூறு அடியா?
அறநூறு அடி.
அறநூறு அடி ஆழம் போர்வெல் போட்டு அதில் தண்ணி இல்லை. அது பக்கத்தில் தான் ரெயின் பெட் டேங்க் இருக்குது. ஸோ அவங்க போர்வெல் போட்டது ஃபுல்லாக இந்த லைன் தான். இடத்தினுடைய கிழக்கு ஓரம், வடகிழக்கு ஓரம், அங்கே வந்து மேற்கே வடமேற்காது, வடமேற்கில் போர் போட்டிருக்காங்க.
ஆமாம் சார்.
ஸோ அவங்க இந்த தென்மேற்கை மட்டும் போர் போடலை. இப்போ அஞ்சாவது ஸ்கேனில் தென்மேற்கு பகுதியில் தான் ஒரு ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மேலே ஒரு ஊற்று, நூறு மீட்டருக்குள்ளே ஒரு ஊற்று, அதுக்கடுத்து இரநூத்தி இருபது மீட்டருக்குள்ளே ஒரு ஊற்றுன்னு ரெண்டு பாயிண்ட் அங்கே அமைஞ்சிருக்கு. எல்லாம் வடகிழக்கு, கிழக்கு, வடமேற்கு திசையில் தான் போர்வெல் போட்டிருக்காங்க. ஐ ஐந்து போரும். இது ஏழாவது ஸ்கேனு. இது இந்த ஸ்கேன் வந்து என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்காக நான் பார்க்கேன், என்னுடைய விருப்பத்துக்காக. இந்த அஞ்சு அஞ்சாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நடுமத்தில் அந்த ஒரு வாட்டர் பாடி இருக்குது. கிணறு இருந்த இடம் அது மூடி கிடக்கு, ஆனால் தண்ணி மேலே கிடக்கு. அதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வச்சு பார்த்தேன், அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அது அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக கொஞ்சம் அந்த வாட்டர் பாடியை விட்டு கொஞ்சம் விலகி பார்க்க. ஆறாவது ஸ்கேனு அவங்க விருப்பப்படி பார்த்த ஆறாவது ஸ்கேன் வடகிழக்கு மூலையில் பார்த்தது எதுவுமே இல்லை. ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடிக்குள்ளே லேசான ஈரம், அது கீழே ஃபுல்லாகவே ஒரே பாறை, முடிவற்ற பாறை. அந்த இடத்துல தான் அவங்க அறநூறு அடி போர்வெல் போட்டு சும்மா கிடக்கு. ஸோ தெள்ள தெளிவான ஒரு ரிசல்ட் தெரியுது. அவங்க இடத்துல கிழக்க, வடகிழக்கு, வடமேற்கு அந்த பகுதியில் ஃபுல்லாகவே அந்த தண்ணி எதுவுமே இல்லை. இங்கிட்டு ஃபுல்லாக மேற்கு ஓரத்தில் ஒரு மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மொத்தம் நாலு இடம் அடையாளம் இருக்குது. ஒன்றாவது ஸ்கேனில், நாலாவது ஸ்கேனில், அஞ்சாவது ஸ்கேனில். இந்த ஏழு ஸ்கேனோட முடிஞ்சது. ரொம்ப தெளிவான ரிசல்ட் கிடச்சிருக்கு அவங்களுக்கு. கிழக்க, வடகிழக்கு, அப்படியே அந்த கிழக்கு பகுதி ஃபுல்லாகவே மேற்க, வடமேற்கு எல்லாம் தண்ணி இல்லை. இங்கே தென்கிழக்கில் மட்டும், இது வந்து என்ன இடம்? தென் தென்மேற்கு. இது தென்மேற்கில் மட்டும் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அந்த முக்கில் மட்டுமே மூணு இடம் அடையாளம் இருக்குது. பட் இதுக்கு அடுத்து ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. இங்கே இதே லைனில் தான் இருக்குது. இங்கே நீரோட்டங்கிறது வடகிழக்கு, தென்மேற்கு. நம்ம அடையாளம் பண்ணது ஃபுல்லாக ஒரே லைனில் வருது.
ஸோ இவங்க இடத்துல தண்ணி இருக்குது, இல்லாத இடம்லாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இந்த ரெ- மூணு ஆ, மொத்தம் அஞ்சு இடம் அடையாளம் வச்சுருக்குமா? இதில் எது பெஸ்ட் இடம் என்னங்கிறத நான் ரிசல்ட்டை அவங்கள்ட்ட தெளிவாக சொல்லிடுவேன். இந்த பாறை அமைப்பு தொடர்ச்சியாக போகுது. இதுக்கு அடிவாரத்தில் தான் ஏதோ இருக்குது, ஒரு நீரோட்டம் இருக்குது. மற்றபடி அங்கே வடகிழக்கு மூலம் அது ஃபுல்லாகவே பாறை. ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடி கீழே ஃபுல்லாகவே மொட்டை பாறை, அது பிரேக்கே ஆகலை. இது ஒன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. மேலேயும் கீழேயுமா ரொம்ப சுமாரான ஊற்று. ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, மூணாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, நாலாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. இது அஞ்சாவது ஸ்கேன். இதில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஒன்று மேல் ஊற்று, இன்னொன்று கீழ் ஊற்று. இது ஆறாவது ஸ்கேனு, ஒன்றுமே அடையாளம் இல்லை. ஏழாவது ஸ்கேனு ஐந்தாவது ஸ்கேனு ரிப்போர்ட்டுக்கு மேட்சாக ஒரு பாயிண்ட் வருது. ஐந்தாவது ஸ்கேனு ஒன்றாவது ஸ்கேனு போர்வெல் போட்டு பார்க்கலாம். அதாவது டெஸ்ட் போர்வெல் மாதிரி நிறைய தண்ணி வர வாய்ப்பில்லை. ஒரு அரை இஞ்சி ஒரு இஞ்சி தண்ணி வந்தாலே பெரிய விஷயம். ஆனால் விவசாயத்துக்கு போதுமான தண்ணி இது கிடையாது.